Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வெளிவிரட்டின் ஜாம்பவான்
அழகர் காளை மற்றும் தென்மாபட்டு ஸ்கெட்ச் காளை நினைவாக
லிங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வில்லங்கம் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா தென்மாபட்டு ஸ்கெட்ச் காளை மற்றும் அழகர் காளை நினைவாக வில்லங்கம் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அதற்கு அடுத்தபடியாக பாண்டி வஞ்சிநாதன் நினைவாக தேவனிப்பட்டி குருசாமி தேவர் அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக வேளாங்கப்பட்டி கொள்ளுக்கோனார் அவரது காலை. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை. ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அதிராகாலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர்பட்டி சரவணாசோர் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பை சகோதரர் சூரக்குண்டு தருண் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு நைத்தாம்பட்டி ஐயனார் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எம் நாகராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நைத்தாம்பட்டி கிருஷ்ணன் கோவில் காலை பகவான் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு வெள்ளி.
சுப்பிரமணியபுரம் சி கே ஒய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல வெள்ளிக்காசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற நைத்தாம்பட்டி
அன்பு உரக்கடை உரிமையாளர் அருண் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென்மாபட்டு ஸ்கெட்ச் காலை மற்றும் அழகர் காலை நினைவாக வில்லங்கம் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தஞ்சை மாவட்டம் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா
ஒன்பது தோட்டாக்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் இந்த வரலாறு படைப்பது ஒன்பது வீரர்களா?
நாளைய வரலாறு. ஒரு காளையா உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர வரது ஏக
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆண்டு ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கோட்டநத்தம்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா
துடிப்பான ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது தென்மாபட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக அழகர் காலை மற்றும் சார்பாக வில்லங்கம் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாளைய வரலாறு
இதற்கு அடுத்தபடியாக ஒரு சிறிய மாற்றம். மதுரை மாவட்டம் கே ஆர் அழகுபாண்டி அவரது விருமாண்டி காலை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்திருக்கா. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் ஸ்ரீ முத்தாளம்மன் குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து ஆடுகளத்தை நோக்கி வாங்க. அதற்கு அடுத்தபடியாக காளையார் கோவில் நகர் செவல்கமாய் தாண்டிக்கமாய் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீரியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
தென்மாபட்டு ஸ்கெட்ச் நினைவாக கலுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக வில்லங்கம் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் மணப்பட்டி முத்துப்பாண்டி வெள்ளைக்காரனுடைய உரிமையாளர் அறு சுவையின் அரசன் பட்டம் பெற்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் ஜி எம் டி முத்துப்பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆட்டு வியாபாரி பாண்டி நினைவாக கார்த்திக் கதீரன் கோட்டநத்தம்பட்டி சார்பாக இருநூத்தி ஒன்று, எஸ் சூர்யா கரும்பு வியாபாரி கொட்டகுடி வரும் எடை மேடை நயத்தான்பட்டி சார்பாக ஐநூத்தி ஐந்து ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
தற்சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
வெளி விரட்டினுடைய ஜாம்பவான் தென்மாபட்டு ஸ்கெட்ச் காலை மற்றும் கலுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அல்ல கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டின் ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
வருவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
வெளி விரட்டினுடைய ஜாம்பவான் தென்மாபட்டு ஸ்கெட்ச் காலை மற்றும் கலுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக வில்லங்கம் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு கடவுளை தொட்டு வணங்கி கண்கள் சிவக்க
கலராடை உடையணிந்து கைகால் நரம்பு விடைக்க எட்டத்துக்கும் மண் புகழ் பரப்ப வட்டம் விட்டு
எட்டடி எட்டி வைத்து வான்முகம் பார்த்து வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சாவூர் மாவட்டம்
குருங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
பட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே.
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
புத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
நிலம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டவே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து வார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி நோக்கமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பம்புக்கு இழுக்க துடுக்கின்ற நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக தஞ்சாவூர் மாவட்டம்
குறுங்குளம் ஸ்ரீ வேத முத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நைத்தாம்பட்டி கிருஷ்ணன் கோவில் காளை பகவான் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு காதல் மன்னன் கம்பர் பட்டம் பெற்ற அன்பு சகோதரர் மாயுத்தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவிழி நோக்கமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
பெண்கள் குலவையிட்டால் காலை செதறாலோ.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை நல்லா ஜோர சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
தென்மாபட்டு வெளி விரட்டினுடைய ஜாம்பவான் ஸ்கெட்ச் காலை மற்றும் கலுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக வில்லங்கம் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
தஞ்சை மாவட்டம்
குரங்கெல்லாம் ஸ்ரீ வேத முத்து மாரியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஸ்ரீரங்கம் லாரி உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரம் அன்னை காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
ஜோர சீட்டி நீங்கள் கேட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உயிரை பணைய வச்சுதான் மாடு ஓடிக்கிறமே தவிர உயிரை கொடுத்து மாடு ஓடிக்க கூடாது. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். சேஃப்டியா விளையாடுங்க. நல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி ரேகா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த பெண்களுக்கு பின்னாடி இருக்க பேரிகேட் அமுக்காதீங்க ஆண்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கொட்டகுடி கே ஆர் அழகு பாண்டியவரது காலை வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக திருவாதவூர் ஓரவாத்த காளியம்மன் துணையோடு ஆதரவு ஸ்ரீ முத்தாரம்மன் வீரர்கள் மைதானத்துக்குள் ஒரு வாரி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் செவல்கமாய் தாண்டிகமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சீட்டணிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தென்மாபட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக, கலுங்கப்பட்டி அழகர் காலை நினைவாக வில்லங்கம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் குரங்குளம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க நண்பர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி ராஜகுமார் ஹரி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் போர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
ஆட்டம் போட்டு வீரர்களை ஓட்டம் விட வைக்கின்ற காளையா, இல்லை அந்த காளையினை ஆட விட்டு ஆடுகின்ற காளையர்களா? ஓட்டமா இல்லை நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். களத்தில் சண்டித்தனமாக காட்டும் காளையா, களத்தில் சண்டியர்த்தனமாக ஆடுகின்ற வீரர்களா? சண்டித்தனமா சண்டியர்த்தனமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அற்புதமான வசனத்தை எழுதி கொடுத்தவர் அன்பு சகோதரர் எஸ் எஸ் மூர்த்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
போட்டினா இதனையா போட்டி, நாளை வரலாறு.
இன்றைய வீரர் தஞ்சை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, வெளிவீரத்தினுடைய ஜாம்பவான் அழகர் காலை மற்றும் ஸ்கெட்ச் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் மதிக்க போவது ஒரு காளையா, ஒற்றை சிங்கமா?
நாளை வரலாறு. ஒன்பது வீரர்களா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழன் மார்வெட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் வளர்க்குது.
இந்த கோட்டநத்தம்பட்டி மண்ணிலே காலையும் சில சிலைக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
உங்கள் ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
சிட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
தற்சமயத்திலே ஆட்டுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை தென்மாப்பட்டு வெளிவிரட்டினுடைய ஜாம்பவான் ஸ்கெட்ச் காளை மற்றும் வெளிவிரட்டினுடைய ஜாம்பவான் கலுங்குப்பட்டி அழகர் காளை நினைவாக வில்லங்கம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலையும் சிறந்த காலை.
எங்க அப்பா சீட்டிலை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. வெளி விரட்டின் ஜாம்பவான் அழகர் காளை மற்றும் ஸ்கெட்ச் காளை நினைவாக வில்லங்கம் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய தஞ்சை மாவட்டம் குருங்குளம் ஸ்ரீ வேதமுத்து காளியம்மன் வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். முத்துராமண்ணனுக்கு சிரிப்ப பாருங்க.
அண்ணே கேப்டன் வாங்க, தங்களை சிறப்பு பரிசினை பெற்று செல்லுங்க.